அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான பகுதிகளை தான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல்ல மயங்கொலிகள். மயங்கொலிகள் உள்ள பகுதியில் நமக்கு வந்து உள்ள முக்கிய வரக்கூடிய முக்கியமான இந்த பா படத்தில் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் முக்கியமான பகுதிகளை மட்டும் பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளையும் பார்ப்போம். மயங்கொலிகள், மணம், மனம் ரெண்டு உச்சரிப்பு முதல்ல வேறுபாடை பார்க்கும். மேலேயுள்ள இரண்டு சொற்களையும் பார்க்க நீங்கள் உச்சரிக்கும் போது ஒன்று போல இருக்குது, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு இருக்குது. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டும் வேறுபாடுள்ள ஒலிகளைத்தான் நம்ம மயங்கொலிகள் என்கிறோம். மயங்கொலிகள்னா என்ன? உச்சரிப்பில் சிறிது அளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளைத்தான் மயங்கொலிகள்னு சொல்லிடுறோம். இதில் எதெல்லாம் மயங்கொலி எழுத்து எதெல்லாம், இது முக்கியமான இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுருக்கணும். நா, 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 ல, ழ, ல, ர, ர. இன்னொரு தடவை பார்ப்போம். நா, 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 ல, ழ, ல, ர, ர. இவ்வளோ தான் மயங்கொலிகள் உள்ள எழுத்து, மயங்கொலி எழுத்துகள். அடுத்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு டைம் இருக்காது. அடுத்தது முதல்ல நா, நா, நா அதை வச்சு உள்ள பொ எழுத்து சொற்களை பார்ப்போம். இது கேள்வியில் அடிக்கடி கேட்க எல்லாமே கண்டிப்பாக இது இல்லாமல் கேள்வியே இல்லை. இது முதல்ல இப்போ பார்க்க போகிறது நா, நா, நா அதுக்குள்ளே எடுத்துக்காட்டு. இந்த மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள்னு கேட்கலாம். நமக்கு எத்தனை எழுத்துக்கள்? எட்டு எழுத்துக்கள். எட்டு எழுத்துக்களை தான் நம்ம முதல்ல பார்த்தோம். நா, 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 லா, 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 ரா, ரா. அப்போ மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? எட்டு. அதில் முதல்ல நா, நா, நா வச்சு வரக்கூடிய இதை பார்ப்போம். இங்கே இதில் வந்து அடுத்த இதில் பாருங்கள். நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். ஏன்னா இதவ்வளவுமே எங்கே எந்த இடத்துல வச்சு உறுப்புகளை வச்சு இந்த எழுத்துக்கள் பிறக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தால் இது தேவையில்லை, உங்களுக்கு டைம் வேஸ்ட். அதனால் அதை பார்க்கல. இப்போ வந்து அந்த முக்கியமான அந்த எழுத்துக்களை கேள்வி கேள்வித்தாளில் வரக்கூடிய நம்ம வந்து குரூப் tnpscயில் வரக்கூடிய அந்த கேள்விகளை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். எடுத்துக்காட்டு என்ன தந்திருக்காங்கன்னா, வானம் பொறுத்துக. நம்ம வந்து வானம் வெடி, வானம் ஆகாயம், பனி வேலை, இதெல்லாம் கேட்டிருந்து பனி ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. பனி குளிர்ச்சி இதுவும் கேட்டிருந்தாங்க. வானம் வெடி, பனி வேலை, வானம் ஆகாயம், பனி குளிர்ச்சி. அடுத்தது பொருள் வேறுபாடு. இதே மாதிரி தான் பொருள் வேறுபாடு உணர்வு. இதில் எதை வச்சுன்னா லக, லா, லா, லா எழுத்துகள்.
இதுவும் உங்களுக்கு வர எப்போ வரக்கூடிய கேள்வி தான். நம்ம அடுத்து பொருள் வேறுபாடு எப்படி உணரணும்னு முதல்ல பார்ப்போம். விலை பொருளின் மதிப்பு, விலை உண்டாக்குதல், விளை விரும்பு. அந்த இது வந்து இதுவும் கேட்டிருந்த கேள்வி தான். விலை பொருளின் மதிப்பு, விளை உண்டு விளைத்த விளைது உண்டாக்குதல்னா விளை பொருள் விளைய வைப்போம்ல அது. விளை ஆசைப்படக்கூடியது, விரும்பு ஆசைப்படக்கூடியது. அடுத்தது இலை, செடியின் இலை. இலை மெலிந்து போகிறது, இழைச்சி போனான்னு சொல்லுவோம்ல, இலை மெலிந்து போதல். இலை நூல் இழை, நூல் இழையை சொல்லுவாங்க. இலை செடியின் இலை, இலை மெலிந்து போதல், இழை நூல் இழை. அடுத்தது லா லா ழா. இந்த எழுத்துக்கள் வந்து எப்படி வேறுபாடாக உணர்த்துது அதான் நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயும் நம்ம வந்து எப்படி பிறக்குதுன்னு உள்ளது இது வரைக்கும் அதிகம் கே வந்துட்டு இல்லை. அது தே உங்களுக்கு டைம் உங்களுக்கு டைம் வேஸ்ட். அதனால் பொருள் வேறுபாடு உணர்க மட்டும் பார்ப்போம். இப்போ லா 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 அந்த உச்சரிப்போட உள்ள எழுத்துக்களில் எப்படி பொருள் மாறுபடுதுன்னு உள்ளதை தான் பார்க்க போகிறோம். இப்போ லா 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 மூணு லாவும் வந்திருக்கு. பொருள் வேறுபாடு உணர்க பார்த்தோன்னா லா மூணுனா தத்தி இதே தான் கேட்பாங்க. லா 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 பொருள் வேறுபாடு உணர்த்தக்கூடியது. விலை பொருளின் மதிப்பு, விலை பேசுகிறோம்ல அது. விளை ஒரு பயிர் செய்யக்கூடியது, உண்டாக்குதல். விளை விரும்ப ஆசைப்படக்கூடியது. அடுத்தது இலை, இலை செடியில் உள்ள இலை. இழை மெலிந்து போயிட்டுன்னு சொல்லுவோம்ல, அது மெலிந்து போதல். இழை நூலிழை. இது ஒரு ஒரு உதாரணம், நிறைய உதாரணம் பின்னால் இருக்குது. அடுத்தது ரா ரா உச்சரிப்பில் உள்ள எழுத்துக்கள், அதை பொருள் எப்படி உள்ள வேறுபாடு பார்ப்போம். ஏரி நீர்நிலை, எரி ஏரி மேலே ஏறக்கூடியது. ஏரி நீர்நிலை, ஏறு ஏரின்னா மேலே ஏறக்கூடியது. கூரைன்னா வீட்டில் உள்ள கூரை, கூரைன்னா புடவை, கூரை புடவைன்னு சொல்லுவாங்க, கூரை புடவை. அடுத்தது நான் கேள்வி பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிரம் என்பது ரெண்டு கேள்வி விடை தந்திருக்காங்க. தலை, தலை. இதுக்கு சரியான விடை சிரம் என்பது தலை. சிரம் என்பதற்கு சரியான விடை என்னது? தலை. இலைக்கு இரண்டு, இலைக்கு வேறு பெயர் தலை, தலை. இரண்டாவது உள்ளது தலை. வண்டி இழுப்பது காலை, காளை. வண்டியை தான் இழுக்கும் காளை. அடுத்தது கடலுக்கு காளை ரெண்டாவது உள்ளது, இதுவும் ரெண்டாவது உள்ளது. கடலுக்கு வேறு பெயர் டேஷ். பறவை, பறவை. பறவை வந்து பறக்கக்கூடியது, அதனால் அது வராது. இது பறவை முதல் உள்ளது. அடுத்தது பறவை வானில் பறந்தது, பறந்தது. இது சரியான விடை முதல் உள்ள பறந்தது.
கதவை மெல்ல டேஷ், அது திறந்தான் திறந்தான். திறந்தான் முதல்ல உள்ளதான் சரி, ரெண்டாவது உள்ளது தவறானது. பூ டேஷ் வீசும் மனம் மணம், அதில் ரெண்டாவது உள்ளது மணம். புலியின் டேஷ் சிவந்து காணப்படும் கண் கண், இதுவும் ரெண்டாவது உள்ளதான் வரும். அடுத்தது குழந்தைகள் டேஷ் விளையாடினர் பந்து பந்து, இது சரியான விடை பந்து முதல் உள்ளது. வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர் கோலம் கோலம், அது கோலம் முதல் உள்ளதான் சரியான விடை. அடுத்தது தொடர்களிலுள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. மயங்கொலி மயங்கொலி எழுத்துக்கள் எதெல்லாம்னு பார்த்தோம். இதெல்லாம் நா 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 லா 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 ரா ரா ஆகிய எட்டு மயங்கொலி எழுத்துக்கள். இதில் வந்து மூணுக்கு தொடர் தந்திருக்காங்க. இதில் மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதணும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இதில் ரெண்டு தவறு இருக்குது. இதெல்லாம் என் வீட்டு தோட்டத்தில், அதில் ஏ என் இருக்கிறத இன்னு மாற்றணும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினன்னு வராது, மனம் வீசின. ரெண்டாவது கேள்வி, தேர் திருவிழாவிற்கு சென்றனர்னு இருக்கு. தேர் திருவிழாவிற்கு மகரலா வரும். தேர் திருவிழாவிற்கு சென்றனர், ரெண்டு சுழியின் சென்றனர். அடுத்த மூணாவது கேள்வி, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. வாழை பழம், பழ பழம்னு உள்ளது பழம்னு மாற்றணும். உடலுக்கு மிகவும் நல்லதுன்னு இருக்குல்ல, அது நல்லது. புதிய பாடத்திட்டத்தை எளிமையாக எதிர்கொள்ளும் வழிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இனிமேலும் அந்த வீடியோக்கள் தொடரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.